ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கான ப்ரொமோ பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டமான ப்ரொமோங்க. ஆனால் அந்த ப்ரொமோவில் என்னெல்லாம் நடந்தது அதை பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ப்ரொமோவில் இந்த குமரன் பார்த்தீங்களாங்க, விஜய் எப்படி வந்து அடிக்கிறாரு அப்படின்னு, விஜய் என்னெல்லாம் பண்ணியிருக்காரு குமரனுக்கு, அது கொஞ்சம் கூட நன்றி இல்லாமல் அவருக்கு எதுவுமே புரியாதேங்க. குமரனுக்கு வந்து என்ன நடந்தது, காவேரி விஜய் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து இந்த கல்யாணம் பண்ணாங்க, எந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து அவங்க லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, காவேரியை பற்றி விஜய் வந்து குமரன்கிட்ட எவ்வளோ சொல்லியிருக்காரு, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு இந்த குமரன் வந்து விஜயை வந்து பட்டார் படான்னு அடிச்சிடுறாருங்க. எவ்வளோ கஷ்டம் அது வந்து. மன்னிச்சிருங்க, நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணது தான் அப்படின்னு சொல்லி விஜய் கையெடுத்து கும்பிட்றாரு இல்லையா? அவர் செஞ்சது தப்பு தான், அதாவது அக்ரிமெண்ட் போட்டது தப்பு, நானே சொல்கிறேன். ஆனால் விஜயோட இது, அதாவது குமரனும் காவேரியோட அம்மாவும் தலையும் புரியாமல் காலும் புரியாமல் அவங்களுக்கு ஏதாவது புரியுமாங்க இவங்க ரெண்டு பேர் லைஃப்பில் என்ன நடக்குதுன்ட்டு? பணம் நம்ம தங்கச்சியை காப்பாற்றணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காவேரி கல்யாணம் பண்ணாங்க. அது பணத்தை தொலைச்சது யார்? குமரன் தானே தொலைச்சாரு. குமரன் தொலைச்சதுக்கு காவேரி வந்து இப்போ அவங்க கஷ்டத்தெல்லாம் வந்து விஜய்கிட்ட சொல்லி அவங்க வந்து விஜய்கிட்ட பணத்தை வாங்கி அதுக்கப்புறமா வந்து அவங்க இங்கே வந்த டைமில் வந்து எவ்வளோ ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாங்க. விஜய் மட்டும் இல்லைன்னா இந்த இடத்துல அவங்க இருந்திருப்பாங்களா? அந்த இதை கொஞ்சம் கூட நினைக்காம ஒன்றை மாதிரி ஒரு பையன் கூட எல்லாம் வந்து ஒருத்தன் கூட எல்லாம் வந்து என் பொண்ணு வாழ்கிறதுக்கு பேசாமல் என் வீட்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க அம்மா. அவங்க அம்மா கொஞ்சமாக மண்டையில் ஏதாவது இருக்கா? ஒன்றை மாதிரி ஒரு பையன் அப்படின்னா விஜய்க்கு என்ன குறைச்சல் வந்துச்சு? விஜய் காவேரி தானே சொல்லணும், அதை காவேரி தானே சொல்லணும். உங்கள் அம்மா வந்து சொல்கிறதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது காவேரி? நீங்கள் ஏன் அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டீங்க? வேணாமாம்மா வேணாமாம்மான்னு சொல்கிறீங்க, ஆனால் வந்து விஜய் தான் எனக்கு எல்லாமே, என்னை விடுங்க அப்படின்னு ஏன் நீங்கள் சொல்லலை? காவேரி மேலே எனக்கு கொஞ்சம் கஷ்டங்க. அவங்க அம்மா இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் காவேரிக்கு விஜய் மேலே இருக்கிற அன்பு, விஜய்க்கு காவேரி மேலே இருக்கிற அன்பு எல்லாமே புரியுது, அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் தெரியும். ஆனால் ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக சேர்ந்து நல்லா இருக்கிற ஹஸ்பண்டை ஒய்ஃபை பிரிச்சுட்டாங்க, அப்படி தான் சொல்லணும். எல்லா லைஃப்லேயும் அப்படி தாங்க நடக்கும். ஒரு சிலர் நல்லா வாழ்ந்துட்டு இருப்பாங்க, சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து இருப்பாங்க, அதை ஊதி ஊதி பெருசாக்கி குடும்பத்தை பிரிக்கிற லைஃப்பில் நம்ம நிறைய பார்க்குறோம் இல்லையா? ரியல் லைஃப்லேயே நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இந்த காவேரியும் விஜயும் பிரிச்சுட்டாங்க. என்ன சொல்ல முடியும்? அவங்க லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணி இப்போ தான் சந்தோஷமாக அவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க, எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க, எல்லாமே வந்து இப்போ தான் லைஃபே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கங்க.
அந்த நேரத்தில் போய் 1 இயர் கான்ட்ராக்டு 2 இயர் கான்ட்ராக்டுன்னு சொல்லிட்டு கொண்டு போய் காவேரி விஜய் பிரிச்சுட்டாங்க. பிரிச்சுட்டு ஆனால் சாரதா பேசுனது பெரிய தப்பு. நிவின் இது அதாவது குமரன் பண்ணது பயங்கர தப்பு. இந்த யமுனா நிவின் இவங்களை பற்றியெல்லாம் எனக்கு பேசுறதுக்கு இஷ்டமே இல்லைங்க. அவங்கெல்லாம் என்ன மனுஷர்களா? உண்மையிலே சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேருமே இப்போ வந்து நிவின் வந்து காவேரி லைஃப் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தா அவர் ஏன் எழுதணும்? அவர் ஏன் இவ்வளோ நாள் அந்த பேப்பரை கிளிக்காமல் வச்சுருக்கணும்? அதை ஏன் யமுனா பார்க்கணும்? யமுனா பார்த்துட்டு கேள்வி கேட்கும்போது இது சும்மா இந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து விவரத்தை சொல்லாமல் விஜய் மேலே தப்பு இருக்கிற மாதிரி சொல்லி விட்டுட்டு துட்டு துட்டு துட்டுன்னு அந்த பொண்ணு ஓடி வந்து அவங்க அம்மாட்ட வந்து அறகுறையாக சொல்லிட்டு இப்போ குடும்பமே பிரிஞ்சு ரெண்டு பேர் லைஃபு வேஸ்ட் ஆயிடுச்சு. விஜய்க்கு யாருங்க இருக்கா? தாத்தாவும் பாட்டியும் தான் இருக்காங்க. வேறு யார் இருக்கா? விஜய் வந்து அவங்க காவேரிக்கு ஃபேமிலி ஒட்டு மொத்தமும் இருக்குது. எல்லாம் சொல்லுவாங்க, நீ போகாதடி, இருடி, அவன் உனக்கு வேணாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய்க்கு யாருமே இல்லையே. சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பா இல்லாமல் தாத்தா அரவணைப்பில் வளர்ந்து ஒரு பொண்ணு லவ் பண்ணி அந்த பொண்ணை விட்டுட்டு போய் அந்த பொண்ணு இப்போ ஒரு மனநிலைமையில இருக்குது. அந்த சுச்சுவேஷன்லாம் மனசு கஷ்டத்தில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு தான் நமக்கு எல்லாமே, அவளோட குடும்பம் தான் நமக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒருத்தவங்க கிட்ட இந்த மாதிரி நீ சரியில்லைன்னு சொல்லி பிரித்து கூட்டு போனால் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அப்பா முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.